இங்க சாரா மேரி ரெண்டு பேரும் ஜாப் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. மேரி சாராக்கு இந்த ஜாப் கிடைக்க கூடாதுன்னு அவளுக்கு தெரியாம அவ ட்ரெஸ்ஸுக்கு பின்னாடி கெச்சப் ஊத்திடுறா. அத இந்த கம்பெனியோட பாஸ் பாத்துறான். இவளுக்கு நம்ம ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கணும்னு ஓடி போய் கிளீனர் கிட்ட ட்ரெஸ் கழட்டி கொடுத்துட்டு நீ உன்னோட ட்ரெஸ் கழட்டி தானே கேக்குறான். இன்னைக்கு நீ தான் இந்த கம்பெனியோட பாஸ் மாதிரி நடிக்கணும், புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு கிளீன் பண்ற மாதிரி நடிக்கிறான். ரெண்டு பேரும் கம்பெனிக்குள்ள வராங்க. சாரா கிளீனர் கிட்ட பாஸ் இருக்காங்களான்னு கேக்குறா. மேரியும் கிளீனர் கிட்ட போய் ஏன் கேக்குற, வா நம்ம இங்க உட்காரலான்னு ரெண்டு பேரும் சோஃபால உட்கார்ந்திருக்காங்க. கிளீனரும் வேணும்னே மேரி கால்ல படுற மாதிரியே கிளீன் பண்றான். ஏ இடியட், உனக்கு அறிவு இல்லையா, என்ன தைரியம் தான் என் கால்ல டச் பண்ற மாதிரி கிளீன் பண்ணுவ? சாராவும் சாரி சார் இவ இப்படி பேசினதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேரி தெரியாத மாதிரி சாரா உன் பின்னாடி என்ன ரத்த கரையா இருக்கு அதை கிட்ட சாரா ரொம்ப நர்வஸ் ஆயிடுறா. பாஸ் அங்க வந்து இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்களா, ஓகே உள்ள வாங்கன்னு கூப்பிடுறோம். மேரியும் உள்ள போறா. சாரா பின்னாடி மறைக்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிட்ட பாஸ் இந்தாங்க மேடம் ஷர்ட் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு கொடுக்குறான். ஓகேன்னு வாங்கி அதை அவ போட்டுக்கிறா. இப்படியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. மேரி கிளீனர் கிட்ட ஃபைல் கொடுக்குறா. தமிழே ஒழுங்கா தெரியாது, இதுல இங்கிலீஷ் வேறையான்னு திரு திருன்னு முழிக்கிறான். ஃபைல்லாம் எதுக்கு பாஸ்ன்னு ரொமான்டிக்கா பேசி அவனுக்கு கிஸ் கொடுத்துறா மேரி. இங்க உண்மையான பாஸ் சாராவோட ஃபைலை பார்த்து இன்டர்வியூ எடுக்கிறான். வெளியே வந்த மேரியும் இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சது, எனக்கு தான் இந்த ஜாப், உனக்கு இல்ல சாரான்னு ரொம்ப மோசமா பேசிடுறான். ஏ லூசு, உண்மையான பாஸ் அவர்தான். எஸ் மேம், நான் தான் பாஸ், இவன் கிளீனர். இவளுக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கறது தான் இப்படி பண்ணேன். டேய் நீ ஏன் கிளீனரா, உனக்கா மொத்தம் கொடுத்தேன், சீ என்ன வாங்குறது ஓடி போயிடுறா. சாராக்கு அந்த வேலை கிடைச்சிருது. உண்மையான வழியில ஜெயிக்க ட்ரை பண்ணணும். மத்தவங்களை ஏமாந்து ஜெயிக்க நினைச்சா கடைசியில நம்ம தான் ஏமாந்து போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.